அதாவது உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆளுநருக்கு எதிராக, தமிழ்நாட்டு ஆளுநருக்கு எதிராக, அவருடைய நடவடிக்கைக்கு எதிராக, சட்டமன்றத்தை மதிக்காத போக்கிற்கு எதிராக ஒரு சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சட்ட போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த வெற்றி ஏதோ தமிழ்நாட்டினுடைய வெற்றி மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆளுநர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆளுநர்களுக்கும் உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் பறைசாற்றியிருக்கிறது. ஆகவே அப்படியே ஒரு உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன பவர் இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் வரையறுத்து இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. இதற்கு பிரதான காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாஜக அரசு பல்வேறு மாநிலங்களில் ஆளுநரை வைத்து அதிகார துஷ்பிரயோகம் செய்திருந்தாங்க. குறிப்பாக கேரளா, தமிழ்நாட்டில் எல்லாமே இந்த பிரச்சனை இருந்தது.
ஆமாம் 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 இனிமேல் செய்ய முடியாது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு எல்லா ஆளுநர்களும் அடக்கி தான் வாசிக்க வேண்டும். அதிகாரம் இல்லை என்பதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இனிமேல் அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு ஆளுநர் இப் இப்படியான மோசமான செயல்களில் ஈடுபட்டால், சட்டமன்றத்திற்கு மீறி எனக்கு பவர் இருக்கிறது என்று செயலில் ஈடுபட்டால் உச்சநீதிமன்றம் இதை கடுமையாக அதை பார்க்கும். இது ஒரு வரலாறு.
பாஜகவிற்கு இது எந்த அளவுக்கு பின்னடைவு? ஏன்னா அதிகாரம் இருக்கின்ற இதுல மாநில சுயாட்சியை பறிச்சாங்க
அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஆளுநர்களை வைத்து பல மாநிலங்களில் தங்களுக்கு பிடிக்காத ஆட்சிகளை
அதிகாரம்.
அது அதிகாரம் செலுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா ஆட்சி செய்து வருகிறது. இது நம்முடைய பிரதமருக்கும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கும் ஒரு எச்சரிக்கை தான் இது. இனிமேல் ஆளுநர்களை வைத்து இவர்கள் அதிகாரம் செலுத்த முடியாது, அதிகாரம் செலுத்தக்கூடாது என்பதை பறைசாற்றுகிற தீர்ப்பு இந்த தீர்ப்பு.